பிலிப்பீன்ஸ் பக்கத்தில் பசிபிக் ஓஷனில் கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் அடி ஆழம் இருக்கு. அங்கே போகணும்னு ஆசை இருக்கு. பேரிங் ஸ்ட்ரெயிட் வழியா, பேரிங் ஸ்ட்ரெயிட்னா எப்படின்னாக்கா அலாஸ்காவும் அலாஸ்காவும் இந்த சைபீரியாவும் சேர்ற இடம், அந்த வழியா ஆர்டிக் ஓஷன்ல ஐஸ்லாண்டுக்கு வரணும்னு ஆசை இருக்கு. சவுத்து போல நடந்து போகணும்னு நடந்து போயாச்சு. ஹில்லாரி நடந்து போயிட்டான், ரெண்டு தடவை போயிட்டான். ஆண்டஸ் மவுண்டன் இருக்கு சவுத் அமெரிக்காவில், நாலாயிரம் மைல் not KM நீட்டம். அது உலகத்திலேயே லாங்கஸ்ட் மவுண்டன் அதுதான். அது மேலே அப்படி நடந்து போகணும், இல்லைன்னா ஏரோப்ளேன்லையாவது போகணும்னு ஆசை. டோக்கியோ டு கோப்பன்ஹேகன் ஒரு ஃப்ளைட் இருக்கு. டோக்கியோலேருந்து எடுத்து அலாஸ்கானுடைய கேபிட்டல் சிட்டி ஆஞ்சோரேஜ் போய் நார்த்து போல் வழியா போய் அந்த கோப்பன்ஹேகனுக்கு போகுது. அதில் போனால் சூரியன் உதிக்கிறது அஸ்தமானது ரெண்டு மூணு தடவை பார்க்கலாம், அந்த ஒரு ஆசை. அமேசான் ரிவரில் பெருவுக்கு போகணும்னு ஆசை.
சின்ன சின்ன ஆசை எதுவுமே இல்லையோ?
கிடையாது, இன்னும் ஒரு ஆசை இருக்கு. மனுஷனா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.